ஓம் சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ஓம் சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ஓம் அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ஓம் புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ஓம் ப்ரஹஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ஓம் சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ஓம் சனிதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ஓம் ராகுதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ஓம் கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். நந்தீஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். நந்திதேவாய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். நந்தீஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். நந்திதேவாய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும்.